TubeTamil வணக்கம். இலங்கையின் வடபுலத்தே தீவுகளால் அழகு பெற்ற யாழ்ப்பாணத்திலே புங்குடுதீவிற்கு செல்லுகின்ற வழியிலே ஸ்ரீ கண்ணகைபுரம் என்கின்ற பெயரிலே இந்த வளைவை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டு நமது வாகனம் நின்றுவிட்டது. அதனால் இந்த தகவலை தருகின்றோம். இப்படி வீதிகளிலே வரவேற்பதற்காக வளைவுகளை கட்டுவதில் புகழ்மிக்க ஒருவராக தமிழகத்தினுடைய முதல்வர் காலம் சென்ற திரு மு. கருணாநிதி அவர்கள் திகழ்ந்தார். சிங்கார சென்னை என்று சென்னைக்கு பெயரிட்டு பல வளைவுகளை அவர் அமைத்தார். அதுபோல வளைவுகளை அமைக்கின்ற கலாச்சாரம் அவருக்கு முன்னதே நீண்டதாக இருந்தாலும் அதன் பின்னர் இப்பொழுது இலங்கையின் வடபுலத்தில் தான் அது பெரிய அளவில் விருத்தி பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வீதியால் வருகின்ற பொழுது இது போன்ற வளைவுகள் அனைத்து ஆலயங்களுக்கும் காணப்படுகின்றது. எழுந்து கொண்டிருக்கின்ற ஆலயங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நாம் காண்பது கனவா நனவா என்கின்ற ஆச்சரியம் ஏற்படுகின்றது. சாதாரண பணம் அல்ல, பல கோடிகளை இறைத்து இத்தகைய வளைவுகளை கட்டுகின்றார்கள். 2018ஆம் ஆண்டு மஞ்சுளா கிருபானந்தன் அவர்களுடைய நினைவுக்காக இந்த வளைவு கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த வளைவினுடைய பிரமாண்டமும் அதனுடைய அமைப்பும் 45 அடி உயரத்தில் இது அமைக்கப்பட்டு இருப்பதாக அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. இதை பார்க்கின்ற பொழுது புலம்பெயர் நாடுகளில் இருக்கும் தமிழர்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு தேவையும் இருப்பதையும் மறுத்துவிட முடியாது. தொடர்ந்து புங்குடுதீவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் பல ஆச்சரியங்கள் காத்திருக்கின்றன.
பின்னணியிலே நாதஸ்வர ஓசை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. புங்குடுதீவில் இருக்கின்ற ஸ்ரீ கண்ணகை அம்மனினுடைய 5 கோபுரங்களை கொண்ட அழகிய ஆலயம் உருவாகி கொண்டிருக்கின்றது. பார்த்தாலே பரவசமூட்டுகின்ற விதத்தில் இதனுடைய கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆலயத்தின் பூசைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ஆலயத்தின் அழகை பார்க்கின்ற பொழுது இலங்கையில் தமிழ் மக்களினுடைய பொருளாதாரமும் வாழ்வியலும் உயர்வடைந்துதான் இருக்கின்றது என்று உலக மக்கள் கூறக்கூடிய அளவிற்கு ஆலயங்களை அமைப்பதில் தமிழ் மக்கள் அதிகூடுதலான கவனம் எடுத்து செய்து வருவதானது அவர்களுடைய பக்தி நெறியினுடைய வளர்ச்சியாக தெரிகின்றது. கண்ணகை என்பவர் தமிழில் எழுதப்பட்ட முத்தமிழ் காவியமாம் சிலப்பதிகாரத்தில் வருகின்ற கண்ணகி, மதுரையை எரித்த கண்ணகியினுடைய கோப ஆவேசம் இன்னமும் ஆலயங்களாக இலங்கை முழுதிலும் பரவி கொண்டிருக்கின்றன. கனக விசயரை வெற்றி கொண்டு அவர்கள் தோளில் கல்லை சுமக்கச் செய்து கண்ணகிக்கு சிலை அமைத்தான் என்று சேரன் செங்குட்டுவன் என்று பாடினார்கள். கடல் சூழ் இலங்கை மன்னன் கஜபாகுவும் கலந்து கொண்டான் என்று வரலாறு கூறுகின்றது. அந்த கண்ணகை அம்மன் ஆலயம் இப்பொழுது புங்குடுதீவில் அமைந்திருப்பதானது வரலாற்று பெருமகிழ்ச்சியை தருகின்றது. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலத்தில் அமைந்திருக்கும் புங்குடுதீவு பகுதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.